அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானே தலைமக்கள் இல்வழி இல். பெரும் படைகள் இருப்பினும் அப்படையை ஒழுங்குபடுத்தி திறம்பட செயல்பட படைத்தலைவன் ஆற்றல் பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் அப்படை வெற்றி காணாது. மனிதனை தவிர வேறு எந்த உயிரினமும் இறைவனின் அருளை உணர முடியாது என்ற ஆறுமுக பெருமானே. ஏழாம் படையினை வழிநடத்தும் தலைவன் முருகப்பெருமானின் பெருமை ஆற்றல் அளவிட முடியாது. இப்படையை சார்ந்திருப்பது என்பதே பெருமையை சேர்க்கும். வெற்றியை காண்பது என்பது மிகவும் எளிதாகும் நமக்கு. ஏனெனில் நமது படைத்தலைவன் படைகளை கையாளும் விதம் அற்புதமே. தொண்டர்களை ஒழுங்குபடுத்துகின்றார். நெறிமுறைகளை வகுத்து கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துவதில் தேவாதி தேவன். அதனால் எதிலும் எப்போதும் குழப்பம் வராது தடுப்பார். மேலும் நமது வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து விரைந்து முடித்து கொடுப்பதில் வீராதி வீரன். பிரச்சனைகள் என்றால் அதை திருத்தி அமைத்து அவரவருக்கென்று தனித்தனியாக வளர்ச்சி பாதையை உருவாக்கி தந்து பார்த்து மகிழ்வதில் மன்னாதி மன்னன். அனைத்தும் அவரது கண்காணிப்பில் நடந்தாலும் நடத்தினாலும் எதிலும் தனது செயல் இல்லை, அனைத்தும் தொண்டர்களின் ஈடுபாடு என்று பாராட்டி அன்போடு பணிவோடு தன்னை வெளிக்காட்டாது அடக்கமாக இருப்பதில் சூராதி சூரன். அதே சமயம் துன்பம் என்று யாரேனும் முருகா என்று அழைத்தால் போதும் அக்கணமே வரிந்து கட்டிக்கொண்டு அஞ்சேல் என்று கூறி நொடியில் காத்திடும் ஆற்றல் கார்த்திகேயனுக்கே உண்டு. கலியுக கடவுள் கந்தனின் கருணை விரைந்து விரைவில் வெளிப்பட போகின்றது. முருகா, உமது அருளாட்சியில் முதன்மை சீடனாக இருந்து உமது திருவடிக்கு கீழ் தொண்டு செய்ய விருப்பப்படுகின்றோம். வாய்ப்பை தந்திடுங்கள் இப்பாவிகளுக்கு. உம்மிடம் அருட்பிச்சை கேட்கின்றோம். அகமகிழ்ந்து வழங்கிட வேண்டுகின்றோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.